கட்டி வந்த புள்ள, பஞ்சம் தீர்ந்து வளர்ந்த புள்ள.
கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட,
கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி பாருங்க.
கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி வாருங்க. வெள்ளச்சாமிய கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வாருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கல. ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவர் பேரே.
ஒத்தகை நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேர.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர
கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வாருங்க. இத்தத்தா சித்தத்தா சித்தத்தா சித்தத்தா
பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்சிடி, பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்சிடி, பள்ள பள்ளன்னு ஜொலிக்கிறேன் பவள கண்ணாடி, பக்குவமா சிரிக்கிறேன் மாமா முன்னாடி, அழகே அழகே உள்ள உன்னை
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
பெட்டிக்காரரை பார்த்தா எனக்கு பாடவே வர மாட்டேங்குது.
ஏமா
சும்மா சும்மா இடையில சிரிப்பு காட்டிக்கிட்டே இருக்கிறது.
என்ன திருப்பி?
நீங்க வந்து சிரிப்பு காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பாடவே முடியாது. அப்புறம் பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்சிடி.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல எத்தனை பேரு ஏறினா
ஐயா
என்னமா பேசுறதுக்கு மறுக்கிறா, பாட்டுனா பாடினான்னு பாட
ஐயா, அதுக்கு நீ இப்படி பாட்டா?
என்ன பாட்டு? இந்த பாட்டுக்கு என்ன?
சீச்சி, உங்க பழக்க வழக்கமே எனக்கு வேண்டாயா. ஓகோ
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் சாப்பிடு.
என்னத்தை வெட்டி முடிச்சிட்டே?
இந்த பிள்ளைக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
இது கள்ள தொடர்பு. எங்க அத்தை.
அது நல்ல தொடர்பு, அதுக்கு பேரு கள்ள தொடர்பு கிடையாது. அருமையான மாயா சொன்னது மாதிரி வந்து இறங்கின உடனே அந்த கும்மி அடியில பார்த்த உடனே மனசுக்கு அவ்வளவு திருப்தி.
மாமா என்னை கூப்பிட்டு காமிச்சாரு, மாப்பிள்ளை இங்க பாருங்க மாப்பிள்ளை அப்படின்னு.
அருமையா இல்லை ஒரு
தூங்கலைன்னா எந்திரிச்சு உட்கார்ந்து பார்த்தேன்.
இந்த ஊர்ல தான் கிட்டத்தட்ட தையில இருந்து நாடகத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா, இந்த பகுதியில
நம்ம ஊர்ல தான் கும்மி அடிச்ச பார்த்தோம். அந்த அளவுக்கு
வேற எந்த பகுதியிலும் அடிக்கல. ம், சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும்.
என் தங்கச்சி கூட ஆடிச்சுக்குமா அந்த ஸ்டைலோட. சூறைய சூறைய பாருங்கடி, சூற சுத்தி படுத்தத பாருங்கடி,
சூறைய சூறைய பாருங்கடி, சுத்தி வர்றவத பாருங்கடி,
காரைய காரைய பாருங்கடி, காலை கட்டி படுத்தத பாருங்கடி,
கரைய கரைய பாருங்கடி, கட்டி படத்தத பாருங்கடி,
காரை கொடி போல நம்ம முத்து மாரி கருத்து வரத பாருங்கடி.
கொடி போல கம்மமுத்து மாறி கருத்து வர்றத பாருங்கடி. ஆயிரம் தாமரை மட்டுங்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இப்படி அடிச்சு இந்த காலை திருப்பும் பொழுது அந்த கர்ப்பப்பை சுத்தமாகும்.
ஆமா, அது மருத்துவ குணம் உள்ளது.
அது எங்க விக்குது?
அந்த மருத்துவ
பெண்களுக்கு, ஒவ்வொரு பெண்களுக்கு இருக்கக்கூடியது கர்ப்பப்பை, உங்களுக்கு இருக்கிறது கேரிப்பை.
நீங்க வச்சுக்கிறதா?
அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட கொடுத்துருந்தா ரொம்ப பேர் பொண்டாட்டிக்கு பேந்துக்கிட்டு ரேஷன் கடைக்கு போயிருப்போம்.
ஏ
அதை ஜவுளி கடை பையா நினைச்சு. Beautiful lady,
போதும் போதும் பாட்டியா, அறிவு இருக்கா உனக்கு?
beautiful figure, beautiful eye,
ஓ ஆஹா,
beautiful nose, மூக்கு, பியூட்டிஃபுல் மவுத், வாய், பியூட்டிஃபுல் நெக்,
ஆ மூக்கு மூக்கு, வாய் வாய், கழுத்து கழுத்து,
நோ பாடி,
ஏய் பாடி
பாடி போடலையா?
பாடி உடம்பு,
நான் நோ பாடின்னா போடலையான்னு கேட்டேன்.
பாடி பாடி இல்லைன்றேன், உடம்பு இல்லைங்கிறேன்.
பாடியே இல்லையா?
ஆண்டவன் மகாலட்சுமி மாதிரி மூஞ்சியை படைச்சு ஒட்டடை குச்சி மாதிரி உடம்ப கொடுத்து அந்த ஒட்டடை குச்சியில் ஒரு பட்டாடையை கட்டிக்கிட்டு உன் தலையெழுத்தா வா,
இருக்கட்டும், இருந்து போகுது. ஆஹா, என்ன என்னவா?
I love you.
எதுக்கு I love சொல்றேன்? மாமோனா ஐத்தமோனா இழிச்சப்பல. நான் வந்தோடனே ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்தோன்னே I love you வாங்குறேன், புட்டு புடுவோம் புட்டு.
ம்,
5 வருஷத்துக்கு முன்னாடி உன்னைய யூடியூப்ல நான் பார்த்தேன்.
என்ன புள்ள?
யூடியூப்ல பார்த்தேன். அன்னைக்கு உன்கிட்ட என் இதை கொடுத்தவன் மனச.
எதை? நல்ல வேலை.
அன்னைக்கு நான் உன்னைய விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். உன் மேல எனக்கு ஒரு இழுத்தக செய்யா.
அது என்ன இழுத்துக்கு செய்யா?
அது இழுத்துக்கிட்ட செய்யாது, இழுத்தக செய்யா.
இழுத்தக்க செய்யானா அது ஏன் வந்துச்சு ஏன் மேல உனக்கு?
காதல் ஆசை. 1000 பெண்களை பார்த்தேன். அவங்க பூரா எனக்கு அக்கா, தங்கச்சி, சின்னாயி, பெரியாயி அப்படித்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
உறவு முறைகள் பார்க்கும்போது
ஆனா ஒன்ன மட்டும் பார்க்கும் பொழுது 6 மாத்தைக்கு பொண்டாட்டி, 6 மாத்தைக்கு வப்பாட்டி.
பொண்டாட்டின்னு சொல்லதோ நிப்பாட்டி, அதே வப்பாட்டி. உன் புத்தி ஏன் அங்க போகுது? நீ மனுஷன் தானே, பொண்டாட்டியோட இருக்க உனக்கு பிடிக்காத. என்னடா வப்பாட்டியை தேடி தேடி இப்படி படாபாடு படுறீங்களே, இன்னும் திருந்தவே மாட்டியா நீனு?
என் மீது தாங்கள் பழியை சுமத்துகிறீர். நாடக உலகத்திலே கேட்டு பாருங்கள், என்னை போன்ற ஒரு ஹரிச்சந்திரன் யாராச்சும் இருக்க முடியுமா?
ஒன்ன மாதிரி ஒரு களவாணி பயல நாட உலகத்துல பார்த்ததே இல்லை.
தாங்கள் இருமக்கூடாது. இப்படி இருமினால் ஏதோ பெண்களால் பாதிக்கப்பட்டவர் என்றால் அவர்கள்
ஏன் அவர் பாதிக்கப்படுறாரு?
வப்பாட்டி தான் பொண்டாட்டி,
அது அப்படியே வப்பாட்டி தான் பொண்டாட்டி.
பொண்டாட்டி தான் வப்பாட்டி.
ஏய், நீ என்ன எல்லாமே தலைகீழா சொல்லிட்டு இருக்க?
தலை கீழா போச்சுன்னா அம்மள முடியா போயிடும்.
ஐயய்ய, கவுச்சி பிடிச்சவனா இருப்பான் போல.
கவிச்சு இல்லம்மா, இதுதான் சைவம்.
என்ன சைவம்?
ஒரு வார்த்தை என் நாவிலிருந்து கெட்ட வார்த்தை வந்துச்சுன்னு வச்சுக்குவேன், சாமி என்னைய கண்ணை குத்தி விடும்.
ஆஹா, நல்ல வேலை இது வரைக்கும் வரல.
புரியுதா? வராது.
பாப்போம் என்ன கெட்ட வார்த்தை.
வப்பாட்டிங்கிறது என்ன? அது ஒண்ணு கெட்ட வார்த்தையா? பொண்டாட்டி தான் வப்பாட்டி.
அது எப்படியா பொண்டாட்டி தான் வப்பாட்டியே?
பொண்டாட்டிக்கு போன் பண்ணி சொல்லுவேன், ஏன் பசிக்குதுடா, அரிசி வாங்கிட்டு வாடா புருஷா,
என்னென்ன எந்த பொண்டாட்டியாவது வாடா போடான்னு பேசுறாளா?
பழைய சோத்தை தின்னுட்டு படுடி இவன். ஆனா வப்பாட்டிக்கு மட்டும் பிரியாணி பொட்டணத்தை கட்டி வண்டி கவருக்குள்ள வச்சுக்கிட்டு போவேன். அப்ப பவர் எங்கே அடிக்குதுன்னு பாரு. அப்ப வப்பாட்டிக்கு முதலிடமா பொண்டாட்டிக்கு முதலிடமா? அப்பவும் பாரு, பொண்டாட்டி தான் வப்பாட்டி. ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏ
வப்பாட்டி கூட உள்ள வந்த உடனே டீ வாங்கி கொடுக்க மாட்டான். ஆனா பொண்டாட்டி புரிஞ்ச அங்க இருந்து களைச்சு வர்றதை பார்த்துட்டு தண்ணி வந்து கொடுத்து, ஐயா மூஞ்சியை கழுவிட்டு ஐயா நான் உனக்கு சூடா டீ வச்சு தர்றேன் அப்படி உட்கார வச்சு மூஞ்சி கழுவி பிற்பாடு சூடா ஒரு டீயை கொண்டு வந்து பொண்டாட்டி தான் புருஷனுக்கு வப்பா டீ, புருஷனுக்கு பொண்டாட்டி தான் வப்பா டீ, பொண்டாட்டி தான் வப்பாட்டி, வப்பாட்டி தான் பொண்டாட்டி.
ஐயா டீ. இதுதான் வப்பா டீ. எப்படிதான் இப்படி எல்லாம் எப்படியா யோசிப்ப?
இது என்னம்மா ஏன்டா கள்ள பொண்டாட்டி சொல்ற?
அப்ப கள்ள பொண்டாட்டி, கள்ள பொண்டாட்டி.
அது கூட நல்ல பொண்டாட்டின்னு நினைச்சு பாரு.
அது எப்படி நல்ல பொண்டாட்டி?
கள்ள பொண்டாட்டியும் நல்ல பொண்டாட்டி ஆவாள். ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
நான் உன்னை விரும்புறேன்னா ஒழுங்கா வந்துரு.
நீ என்னமோ சமாதானப்படுத்துற மாதிரியே இருக்கு. எங்க வந்துரு?
I love you.
ஒன்னு எல்லாம் ஒண்ணுக்கு வரணும்னு அவசியமே இல்லை எனக்கு.
காதல். ஏன்
ஓடி போயிரு, மறு ஆட்டி வாங்கி செத்து போயிடாத.
அடியில வாங்கத்தான் வந்திருக்கேன். என்னைக்கு நீ என் கொட்டைய பிடிச்சியோ தாவா கொட்டடா. எல்லா கொட்டைக்கும் பவர் கிடையாது. ஆனா அந்த தாவா கொட்டைக்கு இருக்கிற பவர் தெரியுமா? பெரிய பணக்காரனை இறக்க சிந்தனை யாருன்னா வச்சுக்கிடுவோம்.
எப்படி?
ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுறா அப்படின்னு நண்பன்கிட்ட கேட்கிறோம்.
அட போய்.
இல்ல இல்லைன்றுவேன். கடைசியா அவன் தாவா கொட்டையில மட்டும் கையை வச்சு பாரு, டேய் குர்ரா.
ஆ ஆ ஒரு 5000 ரூபா குடுறா.
அப்போ ஒரு இறக்க சிந்தனை உண்டு பண்ணக்கூடியது இந்த கொட்டை.
ஆ ஆ தாவாங்கொட்டை.
உடனே அவனுக்கு இறக்கம் வந்துடும்.
ஆ தர்றேன்.
சரி சரி நாளைக்கு வாடா, 3 ரூபா வட்டிடா அப்படின்னா. அப்ப பாரு, முதல்ல இல்லைன்னு சொன்னவன் கொட்டையை பிடிச்ச உடனே அது நான் சில நேரத்துல மொட்டை மொட்டையா பேசுவேன்.
ஆ அப்புறம் இது தாவாங்கொட்டைன்னு சொல்ற. ஆமா, 4 மாசம் சொல்லு.
அதை நீங்க தாவா கொட்டைன்னு நினைச்சுக்கணும்.
ஆ என்ன கொட்டை?
இன்னும் 2 கொட்டை இருக்கு தெரியுமா? அது பெருங்கொட்டை கொட்டை.
வேப்ப கொட்டை, புளியங்கொட்டையா?
ஒரு விதை 9 கோடி விதையாகும்.
ஆ அது இது ஒரு விதை 9 கோடி விதை.
ஒரு மாங்கொட்டையை ஊனு, அது கண்ணாகி மரமாகி எத்தனை கொட்டையா கொடுக்குதுன்னு பாரு.
ஆ ஆமா,
அப்ப அந்த உலகத்துக்கு கொட்டை வேணுமா வேணாம்?
உலகத்துக்கு கொட்டை வேணும் தான். முதல்ல உனக்கு தேவையில்லை அது.
இல்ல உனக்கு இப்ப கொட்டை வேணும்.
எனக்கு அவசியமே இல்லை, வேண்டாம் எனக்கு.
சத்தியமா உன் கொட்டையை கொடுத்துருங்க வேணும்.
ஏன் வேண்டாயா? ஏன் தான் கொட்டையை கொடுத்துட்டு நான் என்ன எப்படி தெரியுது?
என்ன உனக்கு தெரியலையா?
தெரியல,
தெரியாதவனே.
தெரியலன்னு சொல்ல முடியும்.
ஓ, இந்த மைண்ட் செட் ஓனர் உனக்கு தெரியுமா?
ஆ தெரியாது.
எப்படி தெரியாத ஒரு ஜாமான்ல எப்படிமா வாய வைக்கிற?
ஏய், அந்த பொருள் சொல்லாத சாமான் கேட்டீங்க.
இது அவர் விட்டு ஜாமான்,
இது அவரோட பொருள், பொருள் தான்.
ஜாமான் தான் அது. இது நாளைக்கு மறந்துட்டு போட்டு போறாருன்னு வச்சுக்க, ஊர்ல சொல்லுவா, யோ உன் விட்டு ஒரு ஜாமான் இங்க கீழே கிடக்கியா, மறந்துட்டு போயிட்ட.
என்ன சாமான்? ஆ ஏன் என் வீட்டு ஒரு பொருள் இங்க கிடக்குன்னு சொல்லக்கூடாதா?
மைக்குங்கிற ஜாமான். இது நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன
நீ எதுல வாய வச்சு பேசுறான்னு தெரியுமா?
மைக்ல?
மைக் இல்ல, அதுக்கு பேரு வெள்ளச்சாமி.
ம் ஏய், இங்கதான் எரும மாடு மாதிரி நிக்கிறியா, அதுக்கு பேர் என்ன வெள்ளைச்சாமி?
இதுதான் வெள்ளச்சாமி.
அது என்ன எப்படி வெள்ளைச்சாமி ஆகும்?
வெள்ளையா இருப்பாரு. நேத்தெல்லாம் கருப்பா இருந்துச்சு. அந்த பிள்ளை அப்படின்னு ரொம்ப கேவலப்படுத்தி, இவ்வளவு கருப்பை நான் பார்த்ததில்லை.
இவ்வளவு வெள்ளையாவா இருக்கீங்க?
இது யாருமா?
வெள்ளைச்சாமி
அந்த ஆம்பில் பாருதான் மாயா.
அத்தை தண்டி இருக்கு.
இது என்ன கருப்பா இருக்கு?
என்ன பொத்தல் கொஞ்சம் கூட, அது நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு.
எதுக்கு என்ன வெள்ளைச்சாமி?
இது யாரு? அந்த ஆம்பில் பாரு.
மாயா.
இது எதுல போய் சொறி இருக்கு?
என்ன கேட்டுட்டு
கரெக்டாக தான் கேட்குறாரு அவர். கரெக்டாக அவர் தெளிவாக தான் இருக்காரு.
ஐயோ, ஒன்னு நம்ப கூடாது.
உங்களுக்கு தான் புரியலை. மாயாவில் சொறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இவன் சட்டியில வேகிற பொத்த வடை எதை எதிர்பார்க்கும்?
வடை தம்பி.
இந்த அக்கா சரிய ஜன சட்டியா இருக்கு.
ஏ பொம்பளை இருந்தா வடை சுட தெரியாதா?
கம்பி ஏன் தெரியுமா எதிர்பார்க்குது?
ஏன்?
வெந்துகிட்டு இருக்கிற பொத்த வடை நினைக்குமா?
என்னன்னு?
தான் ஒரு பக்கமாவே வெந்து கருகிவிடக் கூடாது என்பதற்காக எப்படா அந்த கம்பி வரும் நம்மள பதமா பிரட்டி விடும்.
என்ன கடப்பாறையை கொடுத்து கிளப்புற மாதிரி சொல்ற?
இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கே கேவி கோட்டையில, இதுதான் எண்ணெய் சட்டி.
இருக்கு. பெரிய என்ன சட்டி.
வடை சுடுற ஆள் யார் தெரியுமா?
யாரு?
இந்த கான்ட்ராக்ட் பண்ண சரத்குமார்.
அவர் தான் வடை சுடுறவரா?
இத்த தண்டி எண்ணெய் சட்டியில மாயாங்கிற பொத்த வடைய தட்டி போட்டிருக்கா அப்படின்னா ஐயா இந்த வெள்ளச்சாமி கம்பி பிரட்டி விடத்த ஏன் கம்பி மட்டும் உன் வடைய பிரட்டி விடல, உன் வடை ஒரு பக்கமாவே வெந்து கருகி போய் நாய் கூட நோந்து பார்க்காது.
ஏன் பார்த்து கம்பி முறிஞ்சிடாம வேகட்டும். வெந்து கருகி போய் அது எப்படி குப்பைக்கு போனாலும் சரி, இந்த நாய் மோந்து பார்க்க வேண்டாம்.
வேணாம் வேணாம்னா தரித்திரியம், வேணும் வேணும் அப்படின்னா சரித்திரம்.
வேணாமியா. எதை வேணும் எதை வேண்டாங்கிறது எங்களுக்கு தெரியும்ல. வெங்காயம்
அந்த புள்ள உரிக்க திட்டம் போட்டுருச்சு. நீ உருவே வெள்ளச்சாமி உடம்புல ரெண்டே தோல் தான் இருக்கும்.
என்னது?
சட்டைங்கிற தோல், உள்ள பனியன்கிற தோல், பேண்ட்டுங்கிற தோல். உரிச்சிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து உரிக்க முடியாது.
எலும்பு தான் இருக்கும். சதை இருக்குமோ?
இல்ல தண்டி வெங்காயமா
என்னடா வெங்காயம் அத்தை தட்டி இருக்கான்.
என்னம்மா வெங்காயம் அப்படி இருந்துச்சுன்னா தொட்டு கும்பிட மாட்டியா?
சேச்சி வெங்காயம் 200 ரூபா வித்த போய் நான் தொட்டு கூப்பிட மாட்டேன்.
ஆகா இதுக்கு மேல தோல் இல்லையே. வாயை பிடிச்ச ரெண்டா கிழிச்சு போடுவேன்.
வாயை அப்படி கிழிப்ப, ஓ வாயை அப்படி கிழிச்சாக்க.
போனா போகுது பொட்டாச்சி ஆச்சு விரும்பிட்டமே அப்படின்ட்டு வந்து நான் உன்கிட்ட காதலை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, தென்னாவி அடிச்சிருக்காங்க. ஏய் உன்னை யாரையா என்ன விரும்ப சொல்றது? நான் உன்னை கேட்டேன் என்ன விரும்பன்னு சொல்லி. வெண்ண
ஓ அப்ப என்னை உனக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
அருமையான துணி ட்ரெஸ் போட்டிருக்க. இத நீ நெஞ்சியா?
இல்லையே, நெசவாளி தெரியாது.
இதை நெஞ்சது யார்? அவனை உனக்கு தெரியுமா? தெரியாது. இதை எங்க எடுத்த?
ஜவுளி கடை
ஜவுளி கடை ஓனர உனக்கு தெரியுமா?
அவரெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது. இது எங்க தைச்சா?
டெய்லர்ட்ட
அந்த டெய்லர் உனக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. பாத்தியா உன் வாழ்க்கையில நடக்கிற சோதனையை பாருங்க.
என்ன எது சோதனையா?
ஆமா, அருமையான துணி உன் உடம்ப மறைச்சிருக்கு. இத நெஞ்ச நெசவாளியும் உனக்கு தெரியாது.
தெரியாது.
இத கமிஷனுக்கு மடிச்சு வச்சு வித்தானே கடைக்காரன் அவனையும் உனக்கு தெரியாது.
தெரியாது.
உருவம் கொடுத்து வெட்டி தைச்சானே டெய்லர் அவனையும் தெரியாது.
தெரியாது.
உனக்கு தெரியாத 3 பேரு உன் மேல ஏறிக்கிட்டு கிடக்குறான். ஐயா எனக்கு அவங்க எல்லாம் தெரியாது அப்படின்னு அவுத்து போட்டு விட்டாங்களா?
தெரியாது.
முடியுமா? ஒரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெண் மனைவி என்ற பெயரில் இருக்க வேண்டும்.
இருக்கிறாங்க.
ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஒரு ஆண் கணவன் என்ற பெயரில் இருக்க வேண்டும்.
ஏன் அது அண்ணன் தங்கச்சியா இருக்க கூடாதா? இல்ல அக்கா தம்பியா இருக்க கூடாதா?
எல்லாருமே அக்கா தங்கச்சி ஆயிட்டா எனக்கு யார் தாண்டி பொண்டாட்டி?
ஒழுங்கா வந்துரு.
எங்க
ஆண்டவன் கொடுத்த சொத்து, ஆண்டவன் கொடுத்த ஒவ்வொரு ஓட்டைக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுக்கணும்.
என்ன வேலை?
அதுக்கு நீ வேலை கொடுக்கல, அடுத்த பிறவில பிரபு இதா பிறந்து
எதா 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 பிரபுக்கு
நல்லா கையில பிடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
ஆண்டவன் கொடுத்த பொந்து, ஒவ்வொரு பொந்தும் ஒவ்வொரு வேலையை பார்க்குது.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்த. என்னென்ன வேலை பார்க்கு பாக்குது?
கண்ணுங்கிற பொந்து என்ன பண்ணுது பாத்தியா? அதை யூஸ் பண்றீல்ல. காதுங்கிற பொந்து பாத்தியா?
நல்ல செய்தியை கேக்குது.
ஒரு மூக்கு, ஆனா ரெண்டு பொந்து. ஏன்?
ஏன்?
ஒண்ணுல இழுத்து ஒண்ணுல விடுறது.
அது என்ன ஒண்ணுல இழுத்து ஒண்ணுல விடுறது?
கிறுக்கி ஒரு நாச்சில இழுத்து இன்னொரு நாச்சில விடுறதுக்கு.
சரி இருக்கா?
பாரு, வாய்ங்கிறது
பேசுறதுக்கு, வாங்க இருங்கன்னு சொல்றதுக்கு, நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு.
இது எவ்வளவு பெரிய வீடு தெரியுமா?
என்ன வீடா? வாடகைக்கு விட்டுருக்கீங்களா வீடு?
இந்த கதவுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க, அருமையான பெயிண்ட். அதுக்கு பேரு லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக் இல்ல, லிப்ஸ்டிக்.
அது என்னமோ என் வாயில அப்படிதான் வருது.
லிப்ஸ்டிக்.
இந்த உதடுங்கிறது கதவு. வீடு மட்டும் கவலைப்பட்டுச்சு, கதவு ரெண்டு மூடிக்க.
பட்டுச்சி,
சந்தோஷம் வந்துருச்சு, கதவு திறந்துக்கும்.
எப்படி?
எப்படி கதவு திறந்துக்கும்?
எப்படியா?
ஆனா உள்ள இருக்குது கதவு திறந்த உடனே முதல்ல உன் புருஷன் தான் வெளியில தெரியும்.
ஏய், கல்யாணமே ஆகாத புருஷன் தான்.
புருஷங்கிறது பல்லு, நாக்குங்கிறது பொண்டாட்டி.
எத்தனை புருஷன்?
அப்ப பாரு, பல்லுங்கிறது அம்மா, பல்லுங்கிறது புருஷன், நாக்குங்கிறது பொண்டாட்டி.
எத்தனை பல்லு இருக்கு? நீ கணக்கெடுத்துருக்கிறீ வெங்காயம்.
நாக்குக்கு கடிக்க தெரியாது, ஆனா பல்லுங்கிற புருஷனுக்கு மட்டும் கடிக்க தெரியும்.
அதான் எடுத்த உடனே பல்ல உடைச்சு விடுவேன்டா.
அது பொண்டாட்டி செய்யற தப்பு.
என்ன தப்பு?
அது ஆம்பளை புள்ள வம்பிழுத்து விடுறது.
ஆம்பளை உங்களுக்கு விடுறதா?
ஆமா, பல்ல உடைச்சு விடுவேன்டா சொல்றால.
நாக்க நறுக்கி விடுவேன்.
பொண்டாட்டி பேசுறதுக்கு. அப்ப பாரு, பல்லுங்கிற புருஷன் கடிச்சு கொடுப்பேன், நாக்குங்கிற மனைவி சுவைச்சு உள்ள தள்ளுவா. ஓட்ட ஒண்ணுதான், வேலைய பாரு இங்க.
ஆமா, அது பலவிதமா தான் இருக்கு வேலை.
ஆண்டவன் கைய படைச்சானே அப்படி பாவனை காட்ட இந்த கைக்கு இடையில நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெத்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற அந்த ரெண்டு பால் பொட்டிய, நான் பேசுறது கெட்ட வார்த்தை கிடையாது.
வாங்க இருங்கன்னு சொல்றதுக்கு. பண்ணி ஏய், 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 ஏய். இல்ல.
அந்த பால் பொட்டிய ஆண்டவன் ஆம்பளைய எங்கள்கிட்ட ஒட்ட வைக்காம லேடிஸ் உங்கள்கிட்ட ஒட்ட வச்சானே ஏன்?
ஏன்?
கல்யா, அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட ஒட்ட வச்சிருந்தேன். பிராந்தி கடைக்கு போய் ஒரு கட்டிங்க வாங்கி அதுல கறந்து விட்டு அடிச்சு குடிச்சிருவோம்.
அட குடிகார பயல, உன் புத்தி இப்பயே தெரிஞ்சு போச்சா?
இல்லம்மா, ஏன் தெரியுமா?
இதை ஒண்ணு சொல்றேன்.
ஏன்?
பொறுமையின் பொக்கிஷம் யார்?
பெண்கள்.
பெண்கள் தான்.
ம்.
இந்த பூமிக்கு கூட பூமா தேவின்னு தான் வச்சான்.
ஆமா.
பூமா தேவன்னா வச்சா?
இல்ல.
ஆகாயத்துக்கு எத்தனையோ ஆறு ஓடுது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆகாசவாணி. ம். ஆமா.
அத்தனை ஆறுக்குமே பொம்பளை பேர் தான்.
பொம்பளை பேர் தான். ஆமா.
ஆனா குறுக்க ஓடுற ஒரே ஒரு ஆறு ஆம்பளை ஆறு.
யாரு? யாரு?
அது மட்டும் மேற்கு நோக்கி மட்டும்தான் ஓடும். ஆனா அது கிழக்கு நோக்கி ஓடாது.
ஆ. ஏன்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
இப்பவும் பாத்துக்கவே, அதை படைச்ச ஆண்டவன்.
ஆ. ஆ.
அதுக்கு தான் இப்ப காலை படைச்சானையா,
எதுக்குடா? ஆ. நல்லா நடந்து போகுது.
இது பூரா உனக்கு சொந்தம்.
ம்.
அதை படைச்சானையா, அதுதான்
எதை? அதுதானே ஒட்ட ஒட்ட வச்சானே எனக்கு என்ன தெரியும்? எதை?
பிரபு. அதை படைச்சானையா,
எதையா?
எதை எதை?
அந்த 1.5 சென்ட் நிலம்
ஒன்றரை சென்ட் நிலம் உன்கிட்ட விற்கிறோம்னு சொன்னமா இதுவா?
அது எங்களுக்கு உண்டானது.
ஓ,
ஆமா ஆமா.
ஆண்டவன் ஒட்ட வச்சிருக்க ஒழுங்கா அதை வெள்ளச்சாமி கிட்ட 1.5 ரூபாய்க்கு ஒப்படைச்சிரு.
இங்க பாரு. எது? அட பிச்சைக்காரத்தனமா இருக்குது. 1.5 சென்ட் இடத்த உங்களுக்கு 1.5 ரூபாய்க்கு ஒப்படைப்பாளோ?
இருக்கு மற்றவன் வெறும் 50 காசுக்கு தான் கேட்பேன்.
ஆ.
நான் 1.5 லட்சம் ரூபாய் கேட்கிறேன் என்கிட்ட தாம்மா.
1.5 லட்சம் ரூபாய்க்கு தம்பி வாங்கிக்க.
1 கோடி ரூபா கொடுத்தாலும் தர மாட்டேன். ம்.
ஏன்னு அப்படி என்ன
அப்புறம் தான் நீ நினைப்ப, ஏன்டா அந்த நிலத்தை வாங்கணும், உழுவ முடியலையா?
அடையாமம்மா, நான் உழுகுறதுக்காக வாங்குறேன், நான் விற்கிறதுக்கு தான் வாங்குறேன்.
அதையும் கூறு போட்டு விற்கத்தானா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன மாதிரி கம்பெனி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Business lady.
S. சொல்றதை கேளு. ஏன் ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிலி ஜிலிக்கிற ரவுக்க போட்டு
பாட்டு.
எங்க அம்மா மரியாதை அங்கே நின்னு சட்டையோட அடிச்சு போவேன். அது என்ன பக்கத்துல வந்து தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
இது ஒரு பொருள்லாம் எடுத்து பார்க்கணும்ல.
அது பொருள், இது பொம்பளை பிள்ளை, கவனமான்னு.
சிமிக்கினிய அதுக்கு
சிமிக்கு ஓட்ட கொடுப்ப கொடுத்தேன், நான் வியாபாரம் பார்க்கறேன்னு சொன்னேன்.
இல்லம்மா, அதை தொட்டு
ஏன் ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிலி ஜிலிக்கிற
இல்ல, அது அந்த பேன்சி கடையில தானே ஒட்டு முடியா அங்கதான் விற்கிறது.
ஏன்னா மசித்த பிடிச்சி பார்த்தேன். இது ஒரிஜினல். யாரை பார்த்து ஒட்டு மசுறேன்?
சரி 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 சரி, கோச்சுக்காதம்மா.
ஏன் ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிலி ஜிலிக்கிற ரவுக்க போட்டு எங்க அம்மா பொண்ணு பேரு சொல்ல வேகமா நான் துணைக்கு வரேன் பேசு.
பாட்டை பாடவே விட மாட்டேங்கிறாரு.
நான் வியாபாரமே பார்க்கல.
இல்லம்மா, நீ பாட்டுக்கு வியாபாரத்தை பக்கத்துல கடையை பார்த்துக்கிட்டு கீழே விழுந்துடாம அதான் பிடிச்சிக்கிட்டு உனக்கு முன்னாடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, எல்லாரும் பின்னாடி போய் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப முன்னாடி பண்றாங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜிமிக்கி கமல் வியாபாரம் பார்க்கறேன்.
நான் என்ன பேன்சி வியாபாரம்?
என்ன பேன்சி?
அம்மா தாலி கீழ்பட்டு கண்ணாடி அந்த உருண்டை ரொங்க புட்டா வாங்கா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, அது என்ன உங்க புட்டா?
என்ன தப்பு செய்தேனோ?
நோ.
யசோதா.
எஸ்.
நோவாவே போகட்டும்.
என்ன தப்பு செய்தேனோ யசோதா? என்ன தப்பு செய்தேனோ?
இவர் பழைய ஆளு, பழைய பாகவதர் பாட்டெல்லாம்
N O no no no.
இதெல்லாம் எனக்கு வந்துருச்சு.
அடி ரோட்டோரம் வீட்டுக்காரி ரோசாப்பூ சேலக்காரி.
கண்ணு குருட்டு.
ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சேலக்காரி.
அடி நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
சாம வேலையை பார்த்துக்கிட்டு.
என் மறைச்சு நிக்கிற குட்டி குட்டி, மறைச்சு நிக்கிற குட்டி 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 குட்டி, மறைச்சு நிக்கிற சின்ன குட்டி குட்டி. அட மாப்பிள்ளே சும்மா முறைக்காத மச்சான்.
அட மாப்பிள்ளே சும்மா மறக்காத மச்சான் சொன்னா கேளு.
அடி பார்த்தாலும் பார்த்திருக்கேன்
பார்த்தாலும் பார்த்திருக்கேன்
உன்னை போல நாட்டு கட்டே.
பொண்ண போல நாட்டுக்கட்டு.
கேட்டாலும் கேட்டிருப்பேன்.
கேட்டாலும் கேட்டிருப்பேன்.
பெரிய பாடி பில்டர். பார்த்தாலும் பார்த்திருக்கேன் உன்னை போல நாட்டு கட்டே.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் உன்னை போல நாட்டுக்கட்டு.
கருமேக கூந்தலுக்கு
கருமேக குண்டலுக்கு
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கு வடிவான வடிவழகி
இவன் யார வடிவழகி வான்தூங்கில் உன் கண்களுக்கு
வான் தூகில் கண்களுக்கு
அடியே கொட்டாம்பட்டி கொடுக்கேன்.
புடுக்கு.
சோத்த திங்க, சோத்த பிய்ய திங்க. மானகட்ட பையன். அசிங்கம் பேச வேண்டாம், அசிங்கம் பேச வேண்டாம். நீ பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு ஓட்டா இருக்காதடா.
என்ன மாமா என்னைய பார்த்து மறைக்கிறீங்க?
நாய் பீ எதுவும் தின்னியோ?
சத்தியமா நான் அந்த வார்த்தை சொன்னேன்னு சொல்லு.
என்ன சொன்னீங்க?
என் காதுல விழுந்துச்சு.
கொட்டாம்பட்டி கொடுக்கேணி வெள்ளச்சாமி உடுக்கேணி.
அதெல்லாம் பொய். கொட்டாம்பட்டி கொடுக்க வெள்ளச்சாமி புடுக்க நீங்க.
அட பாவி,
இந்த சாமி இங்க போய் சொன்னீங்க, விடியறதுக்குள்ள காலுகை இழுத்து போடும்.
சாமி கண்ணை குத்தி போடுறாங்க.
இழுக்கிறது சரிடா, யார இழுக்கும்?
உன்னை
உங்களை தான் இழுக்கும்.
என்ன ஏன்டா
நீங்க தானே கொட்டாம்பட்டி
நீ தானே கொட்டாம்பட்டி கொடுக்க வெள்ளை சாமி.
அப்படி கிடையாது.
கொடுக்கேன்னு சொன்னீங்க.
யார் இந்த மேடையில புடுக்குன்னு சொன்னாங்களோ,
ஏய், இப்ப நீ தானே சொன்ன மூதேவி.
இப்ப உங்க வாயிலிருந்து வந்துருச்சு பத்தியலா?
இது கெட்ட வார்த்தையா?
ஆமா, ஒரு ஆண் மகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை வந்து நீ பப்ளிக்கா சொல்றது தப்பு.
அந்த உறுப்புக்கு பேரே வேற.
என்ன?
அத போய் கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை.
எங்களை பொறுத்த வரைக்கும் அது கெட்ட வார்த்தை தான்.
அது சிவ புராணம் தெரியுமா?
சிவபுராணம் அது ஏன் வள்ளி பருவ கேள்வி அதை பத்தி
இல்ல இல்ல அவரு
இத நீ வேற வள்ளி வச்சு படிக்கிறேங்கிற.
இல்ல இல்ல, சிவபெருமான் வச்சிருக்காரு.
சொல்லி கொடுக்குற வாத்தியாரே நீ தானே.
சிவ புராணமா? அது சிவ புராணத்துல வந்து
நேத்து நடந்த பாடத்துல இந்த புராண பத்தி என்று சொல்லவே இல்லை.
இருக்குமா? சிவனுடைய கையில என்ன இருக்கும்?
சூலாயுதம்.
சூலாயுதத்தினுடைய நுனியில என்ன கட்டி இருந்துச்சு?
உடுக்கு கட்டியிருக்கு.
செம்பினால் செய்யப்பட்ட சிவனுக்கு கோவம் வந்து ருத்ரோட்டாண்டம் ஆடுற.
உடுக்கு. தக தீமித்த தக தீமித்த தக தீமித்த.
ருத்ரோத்தாண்டம் ஆடுற. ஆடுற ஆட்டத்துல நுனியில கட்டியிருந்த உடுக்கு.